இப்ப ரெண்டுக்கான வித்தியாசத்தை நம்ம பார்க்க போறோம். எனி அதர் இன்னொன்னு ஆல் இல்லைன்னா எனி. ஓகே, அது மாதிரி கூட இப்ப the gold is more precious than all metals.
All.
ஓகேங்களா? அதாவது gold is more precious than all metals. Okay, அதே இது diamond is more precious than all metals. இந்த ரெண்டுல எதுங்க ரைட்டு?
Diamond.
இந்த ரெண்டுல எது கரெக்ட்? ஃபர்ஸ்டா இல்ல செகண்டா? ஃபர்ஸ்டா செகண்டா? ஃபர்ஸ்ட் ஏன்? ஃபர்ஸ்ட்னா ஏன் காரணம் சொல்லுங்க, இல்லைன்னா செகண்ட்னா அதுக்கான காரணத்தை சொல்லுங்க. ரெண்டுல எது கரெக்ட்? தப்பா ரைட்டோ ஓபன் பண்ணுங்க.
Metal gold கொஞ்சம் தான் ஹையஸ்டான
என்னது மெட்டல் கோல்டு?
உயர்தரம் ஹையஸ்ட்.
ஆ ப்ரீசியஸ்லாம் எதுவும் டவுட் கிடையாது. ஓகேயா? அதாவது தங்கம்ங்கிறது வந்துட்டு மற்ற எல்லா, அதாவது என்ன சொல்றோம், எல்லா உலோகத்தை விட கொஞ்சம் ப்ரீசியஸானதான், உயர்ந்தது தான். அது கரெக்ட் தான். அதே மாதிரி டைமண்ட் என்ன? டைமண்டும் எல்லா இதை விட உலோகத்தை விட உயர்ந்தது தான். ஓகேங்களா? இந்த ரெண்டுல எது கரெக்ட் அதை மட்டும் சொல்லுங்க. ஒன்னா ரெண்டா? ரெண்டுமே தப்பா? ரெண்டுமே தப்பா? கோல்டு அப்படிங்கிறது வந்து என்னங்க? உலோகமா இல்ல அலோகமா? உலோகமா அலோகமா? கோல்டு உலோகம். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல உலோகம்னா என்ன? மெட்டல். டைமண்ட் அப்படிங்கிற வந்து உலோகமா அலோகமா? உலோகமா அலோகமா? அலோகம். ஆனா இது வந்து என்ன? அது நான் மெட்டல். இது என்ன? அது நான் மெட்டல். ஓகேங்களா? இங்க சொல்லி இருக்கிறதுக்கான தமிழ் மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோல்டு தங்கமானது எல்லா உலோகங்களை விட உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தங்கம் வந்துட்டு எல்லா உலோகங்களை விட உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. இங்க டைமண்ட் வந்துட்டு எல்லா உலோகங்களை விட உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரெண்டுக்கான மீனிங்கை கொடுத்துருக்கோம். தங்கம் எல்லா உலோகங்களை விட உயர்ந்தது, அதே மாதிரி வைரமும் எல்லா உலோகங்களையும் விட உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப உலோகம் வந்திருக்கா? இந்த உலோகத்துல தங்கமும் இருக்குமா? தங்கமும் இருக்குமா? ஏன்னா எல்லா உலோகங்களும் சொல்றான். அப்படின்னா இந்த உலோகத்துல எதுவும் இருக்கும்? தங்கமும் இருக்கும். அப்படின்னா தங்கம் தங்கத்தை விட உயர்ந்ததா இருக்குமா? தங்கம் தங்கத்தை விட உயர்ந்ததா இருக்குமா? இல்ல, ரெண்டுமே எப்படி இருக்கும்? ஈக்குவலானதா இருக்கும். ரெண்டுமே ஒரே அளவு மதிப்புடையதா இருக்கும். ஓகேங்களா? அப்பனா இந்த இடத்துல ஆல் வராது. ஓகேங்களா? புரியுதா? என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? கோல்டு, இதுவும் கோல்டு அப்படிங்கிறது வந்துட்டு மெட்டல்ல ஒண்ணுதான். ஓகேங்களா? மெட்டல்ல ஒரு வகையான மெட்டல் தான். நமக்கு இங்க என்ன சொல்லிடுவாங்க? தங்கமானது எல்லா உலோகங்களை விட உயர்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எல்லா உலோகம் அப்படின்னு பார்த்துட்டா அந்த உலோகத்துக்குள்ள எதுவும் வந்துடும், தங்கமும் வந்துடும். தங்கம் தங்கத்தை விட உயர்ந்ததெல்லாம் கிடையாது, ரெண்டுக்கும் ஒரே மதிப்பு தான் இருக்கு. சோ இங்க என்ன வரணும்? எனி அதர் அப்படிங்கிற வார்த்தை வரணும். எனி அதர் அப்படின்னா மற்ற, ஓகேங்களா? இப்போ சொல்லி பாருங்க, கோல்டானது மற்ற உலோகங்களை விட உயர்ந்தது. ஓகேங்களா? கோல்டானது மற்ற உலோகங்களை விட உயர்ந்தது. இது புரியுதா? என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? இப்ப இங்க டைமண்ட் அப்படிங்கிறது என்னங்க? நான் மெட்டல். நான் மெட்டல்ல வந்து டைமண்ட் இருக்கு. இப்ப நம்ம டைமண்ட் டேட்டா சொன்னாங்க, டைமண்ட் ஆனது எல்லா உலோகங்களையும் விட உயர்ந்ததுன்னு சொல்லலாமா? ஏன்னா டைமண்ட் வந்து மெட்டல் கூட வராது. ஓகேங்களா? அப்படின்னா டைமண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லா உலோகங்களையும் விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இங்க மெட்டல் கோல்டு அப்படிங்கிறது என்னது? ஒரு வகையான மெட்டல், அதனால ஆல் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இங்க டைமண்ட் அப்படிங்கிறது இது வேற வகையானது, மெட்டல் அப்படிங்கிறது வேற வகையானது. சோ இது ரெண்டையும் கம்பேர் பண்றப்ப நம்ம எதை யூஸ் பண்ணிக்கலாம்? ஆல் இல்லைன்னா எனி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆல் இல்லைன்னா எனி, அந்த ரெண்டும் ஒரே கைண்ட் ஆஃப் இதா இருந்துச்சுன்னா நம்ம இங்க என்ன யூஸ் பண்ணணும்? எனி அதர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். ஓகேவா? ரைட்டா? அடுத்து நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஓகேவா? ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. இதுல எங்க எனி அதர் வரணும், எங்க ஆல் வரணும்,
Any other quiet
எங்க வரணும்?
Any other quiet
ஃபர்ஸ்ட்ல என்ன வரணும்?
Any other.
ஃபர்ஸ்ட்ல ஆலா எனி அதர்? டைம் எடுத்துவாங்க, ஆனா கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? நல்லா ஆன்சர் பண்ணுங்க. ஒரு தடவை வாஸ்து பார்த்துக்கோங்க, வாஸ்து பார்த்துட்டு திரும்ப.
ஃபர்ஸ்டா செகண்டா? காளிதாசா அப்படிங்கிறது யாருங்க? காளிதாசா அப்படிங்கிறது வந்துட்டு புத்தர் காலத்துல வாழ்ந்த ஒரு புலவர். ஓகேங்களா? போயிட்டு பாட்டு எழுதியிருக்காப்ல, நாவல்ஸ் எழுதியிருக்காப்ல, அது போக நாடகங்கள் மாதிரி அதுவும் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அவர் தான் காளிதாசா. ஓகேங்களா? அவரை என்ன சொல்றாங்கன்னா காளிதாசா is more famous. ஓகேங்களா? அவர் எந்த நாட்டை சேர்ந்தவருங்க? இந்தியா நாட்டை சேர்ந்தவர். அவரை யாரோட கம்பேர் பண்றாங்க? இந்தியாக்குள்ள இருக்கிற புலவர்களோட என்ன பண்றாங்க? கம்பேர் பண்றாங்க. ஓகேங்களா? இப்ப காளிதாசனும் இந்தியா உள்ள இருக்கிற புலவர்கள்ல ஒருவரா, இந்தியாவில இருக்கிற புலவர்கள்ல ஒருத்தர் தான் வந்துட்டு யாரு? காளிதாசன். ஓகேங்களா? இங்கேயும் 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 ஒரே வகையான ஆட்கள் தான் இருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? Any other, any other. இங்க காளிதாசா அப்படிங்கிறது யாரு? இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர். ஓகேயா? இங்க யாரு இருக்கா? இங்கிலீஷ். அதாவது இங்கிலீஷ் போயிட்டா வெளிநாட்டுல இருக்கிற புலவர்களோட கம்பேர் பண்றாங்க. அப்படின்னா இங்க என்ன வரும்? ஆல் இல்லைன்னா எனி, ரெண்டுல எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆல் இல்லைன்னா எனி. ஓகேவா? இப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா? எனி அதர்னா என்ன, ஆல்னா என்ன வித்தியாசம் தெரியுதா? நோட் பண்ணிக்கோ. இங்க எத்தனை இங்க எது முடியுங்க நவுன் இருக்கு, சப்ஜெக்ட் எது முடியாது, அதான் மட்டும் சொல்லுங்க. சப்ஜெக்ட் இங்க என்ன? சப்ஜெக்ட் இங்க என்ன? அது மட்டும் தான் சப்ஜெக்டா? அதுக்கடுத்து அதாவது வெர்ப் எங்க இருக்கு ஃபர்ஸ்ட் பாருங்க. வெர்ப் எங்க இருக்கு? இஸ்ஸா வெர்பு? எது வெர்பு? கோ தான் வெர்ப். ஓகேங்களா? கோ தான் வெர்ப். ஓகேங்களா? கோ வெர்ப். அதுக்கு முன்னாடி இருக்க முடியாது என்னது? சப்ஜெக்ட் தான். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இருக்கிறதுடைய சப்ஜெக்ட் தான். ஓகேவா? இங்க சப்ஜெக்ட் எது? Arun as well as his classmate. ஓகேயா? இது ஃபர்ஸ்ட் சிங்குலரா ப்ளூரலாங்க? அருண் ஒரு ஆள் இருக்காரு, அவருடைய கிளாஸ்மேட்ஸும் ஒரு ஆள். ஓகேங்களா? ப்ளூரல். அப்படின்னா இங்க என்னதான் வரணும்? கோ வரும். இப்படி போட்டோம்னா தவறு. ஓகேவா? இப்படி போட்டோம்னா தவறு. இங்க as well as வருதா? As well as வருதா? As well as வந்துருச்சுன்னா, as well as வந்துருச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் யார் சப்ஜெக்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அருணுங்கிறது ஒரு சப்ஜெக்ட் தான், ஹிஸ் அவருடைய கிளாஸ்மேட்ஸும் ஒரு சப்ஜெக்ட் தான். ஓகேங்களா? இப்போ இந்த as well as, along with, together with இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துருச்சுன்னா அது நம்ம ஃபர்ஸ்ட் வர சப்ஜெக்ட் யாரு?
அருண் தான் சப்ஜெக்ட். அவர் தான் வந்து என்னன்னு எடுத்துக்கணும்? மெயின் சப்ஜெக்டா எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் வர சப்ஜெக்ட் தான் என்னது? மெயின் சப்ஜெக்டா எடுக்கணும். இப்ப மெயின் சப்ஜெக்ட் சிங்குலரா இல்ல ப்ளூரலா? ஏன்னா அருண் அப்படிங்கிறது யாரு? ஒரே ஒரு ஆள் தானே. அப்படின்னா என்ன வெர்ப் யூஸ் பண்ணாங்க? என்ன வெர்ப் யூஸ் பண்ணணும்? வெர்போட எஸ் சேர்த்து எழுதணும். இங்க கடைசி லெட்டர் ஓல வந்ததுனால என்ன சேர்த்து எழுதணும்? இஎஸ் சேர்த்து எழுதணும். அப்படின்னா என்ன வரும்? புரியுதா? அதாவது as well as, along with, together with இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா எதை தான் யூஸ் பண்ணணும்? முன்னாடி இருக்கிற சப்ஜெக்டை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த வேர்ட்லாம் எழுதி போடணும். ஓகே, இதுல முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா as along, as well as. ஓகேங்களா? அடுத்து along with, அதுக்கடுத்து together with, அதுக்கடுத்து like. இந்த நாலு வார்த்தைகள் தான் எனக்கு எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கக்கூடியது. ஓகேயா? ஜஸ்ட் இதை மட்டும் ரீட் மட்டும் பண்ணிருக்கோம். ஓகேயா? நல்லா, அதாவது ரொம்ப அதிகமாக படிக்கணுங்கிறது தேவையில்லை. லைட்டா இதுல வந்தா இதுதான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. அடுத்தது ஒரு சில இது கொடுக்கலாம். இந்த சென்டென்ஸ் கரெக்டா? இந்த சென்டென்ஸ் கரெக்டா இல்ல தவறா? இந்த சென்டென்ஸ் கரெக்டா தவறா? சொல்லுங்க கரெக்டா. டக்குன்னு சொல்லுங்க. இங்க ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் யாரு? செகண்ட் சப்ஜெக்ட் யாரு? His friends, அவனுடைய நண்பர்கள். ஓகேங்களா? இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட். இது அடுத்து ராம் அப்படிங்கிறது செகண்ட் சப்ஜெக்ட். ஓகேங்களா? அவனுடைய நண்பர்கள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், ராம் அப்படிங்கிறது செகண்ட் சப்ஜெக்ட். ஓகேவா? இப்ப அவனுடைய நண்பர்கள், இப்ப அலாங் வித்னு வந்து along with, together with, as well as, like, unlike, nothing but, அப்புறம் நோ லெஸ் than, இந்த மாதிரி வார்த்தைகள் வந்தா ஃபர்ஸ்ட் இதை எடுக்கணுமா இல்ல செகண்ட் இதை எடுக்கணுமா? ஃபர்ஸ்ட் இதை தான் பார்க்கணும். அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்ல யார் இருக்கா? அவனுடைய நண்பர்கள் தான் இருக்கா. இது சிங்குலரா இல்ல ப்ளூரலாங்க? சிங்குலரா ப்ளூரலா? ப்ளூரல். ப்ளூரலுக்கான ஹெல்பிங் வெர்ப் என்ன? ஹாவ். ஓகேங்களா? அப்படின்னா இந்த சென்டென்ஸ் என்ன? கரெக்டான சென்டென்ஸ் தான். ஹாவ் தான். ஓகேயா? ஓகே, எழுதிக்கலாம். இது போலாமா? நெக்ஸ்ட் போயிடலாம்.
Rule number seven. ஓகேயா? இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எய்தர் வந்துச்சுன்னா அது பக்கத்துல ஆர் வரும். ஓகேங்களா? இதே நெய்தர் வந்துச்சுன்னா நத்திங் பட் வந்துச்சுன்னா நத்திங் வந்துச்சுன்னா not only but also. அடுத்து ஆல். ஓகேங்களா? இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துச்சுன்னா ஒண்ணு எய்தரா, எய்தரா வந்து எதுன்னு சொன்னோம்னா ரெண்டுல ஒண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு எய்தர் ஆர் யூஸ். ஓகேங்களா? ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள். ஓகேங்களா? எய்தர் அருண் நான் ஆர் தீபக் பிளே வெல் அப்படின்னா ஒண்ணு இவன் விளையாடுவான், இல்லைன்னா அவன் விளையாடுவான். ஒண்ணு அருண் நல்லா விளையாடுவான், இல்லைன்னா தீபக் நல்லா விளையாடுவான். ஓகேங்களா? Neither Arun nor Deepak play well அப்படின்னா ரெண்டு பேருமே நல்லா விளையாட மாட்டாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேருமே நல்லா விளையாட மாட்டாங்க மாட்டாங்க. Not not only but also, இவன் இல்லைன்னா இவனும் கூட அந்த மாதிரி சொல்றது தான். ஓகே ஓகே இந்த மாணிக்க வார்த்தைகள் வந்ததுன்னா, ஓகேங்களா, இந்த மாணிக்க வார்த்தைகள் வந்ததுன்னா செகண்ட் இருக்கிற சப்ஜெக்ட் இருக்குல்ல, அவனா தான் நம்ம மெயின் வெர்பா எடுக்கணும். ஓகேங்களா? போனதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் இருக்கிற சப்ஜெக்ட் எடுத்துட்டோமா, அது வந்து as well as along with together with அதெல்லாம் ஃபர்ஸ்ட் உள்ள சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டோம். இங்க வந்துட்டு என்னது செகண்ட் உள்ள ஆளை தான் என்னன்னு எடுத்துக்கணும், மெயின் வெர்பா மெயின் சப்ஜெக்டா எடுத்துக்கணும். ஓகேயா? இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? Either the bears or the lion.
Either the bears or the or lion takes you to the zoo. Take in the zoo. இங்க என்ன இருக்கு? Take in the zoo. ஓகேயா? இப்ப நமக்கு either வந்திருக்கு, either வந்திருக்கு. அடுத்து என்ன வந்திருக்கு? ஹெல்பிங் வர்ப் நார் ஆர் வந்திருக்கு. ஓகேயா? Either or இது ரெண்டுமே என்னது? கனெக்டிங் வேர்ட் மாதிரி. as well as along போதுங்களா? அதே மாதிரி இதுவும் ஒரு கனெக்டிங். இதுல ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் யார்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் யார்? அதாவது the bears தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட். ஓகேங்களா? The lion அப்படிங்கிறது என்ன? செகண்ட் சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் the bears. ஓகேங்களா? செகண்ட் சப்ஜெக்ட் the lion. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து எதுல இருக்கு? சிங்குலரா ப்ளூரலா? ப்ளூரல். ஏன்னா bears இருக்கு. So plural. Second subject என்னங்க? சிங்குலர். The lion are singular. ஓகேங்களா? The lion are singular. இப்போ either or இல்லைனா neither nor இல்லைனா not only but also இந்த மாதிரிக்கெல்லாம் வேர்டு வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் எடுக்கணுமா செகண்ட் சப்ஜெக்ட் எடுக்கணுமா? செகண்ட் சப்ஜெக்ட் தான் எடுக்கணும். செகண்ட் சப்ஜெக்ட் நீங்க என்ன? The lion. இது வந்து சிங்குலரா ப்ளூரல்? சிங்குலர். அப்படின்னா இங்க என்னதான் வரணும்? சிங்குலர் வெர்ப் தான் வரும். ஓகேங்களா? டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன? சிங்குலர் வெர்பா இல்ல ப்ளூரல் வெர்பா? சிங்குலர் வெர்ப் தான். ஓகேங்களா? அதாவது வெர்ப்ல எஸ் சேர்த்து எழுதணும்னா அது வந்து சிங்குலர் வெர்ப். ஓகேங்களா? எஸ் சேர்க்காம எழுதணும்னா ப்ளூரல் வெர்ப். ஓகேவா? அதே மாதிரி நவுன்ல எஸ் சேர்த்து எழுதணும்னா அது என்னது? நவுன்ல எஸ் சேர்த்து எழுதணும்னா அது ப்ளூரல். ஓகேங்களா? இதோட ஆப்போசிட் தான் வெர்புக்கு வரும். ஓகேங்களா? வெர்ப்ல எஸ் சேர்த்து எழுதணும்னா சிங்குலர். அதே இது வந்து நவுன்ல எஸ் சேர்த்து எழுதணும்னா ப்ளூரல். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா சிங்குலர் வெர்புக்கு எப்பயுமே, அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட்டுக்கு எப்பயுமே வெர்போட எஸ் சேர்த்து எழுதணும்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இது ஆப்போசிட்னா குழப்பிடும். ஒண்ணு சிங்குலர் வெர்பு அந்த மாதிரி மாத்திடும். சிங்குலர் வெர்பு சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வெர்போட எஸ் சேர்த்து எழுதணும். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, ஓகே, எழுதி either or, neither nor, not only but also. Yeah. இந்த சென்டென்ஸ்ல எதுவும் தவறு இருக்கா? இந்த சென்டென்ஸ்ல எதுவும் தவறு இருக்கா? எந்த இடம் தவறு? இதுல கனெக்டிங் கனெக்டிங் வேர்ட்ஸ் எது? ஒரு சப்ஜெக்டை கனெக்ட் பண்றது not only, அதுக்கடுத்து But also. ஓகேங்களா? இதையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த either வந்தா என்ன ஆகும்? ஆர் வரும். டைரக்டா இப்படியே கேட்டுருவாங்க. ஓகேங்களா? either கொடுத்துட்டு நார் கொடுத்துருவாங்க. இதுல எது தப்புன்னு கேட்பான். அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சாலாம். either ஆர் வரும், நெய்தர்னா நார் வரும், not ஒன்லினா பட் ஆல்சோ வரும். ஓகேங்களா? இதுதான் சப்ஜெக்டை கனெக்ட் பண்றது. இதுல ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் எது, செகண்ட் சப்ஜெக்ட் எது? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து கேட், செகண்ட் சப்ஜெக்ட் டாக். இப்போ not only வந்தா நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டை பார்க்கணுமா இல்ல செகண்ட் சப்ஜெக்டை பார்க்கணுமா? செகண்ட் சப்ஜெக்ட் தான் பார்க்கணும். இங்க செகண்ட் சப்ஜெக்ட் வந்துட்டு என்ன இதுல சிங்குலரா ப்ளூரல்? ப்ளூரலா தான் இருக்கு. ஓகேங்களா? ப்ளூரல்னா நம்ம இதுக்கு இணக்கமான ஹெல்பிங் வெர்ப் என்ன ஆகும்? வெர்ப் என்னவா இருக்கும்? ஆர் தான் இருக்கும். சோ இங்க என்ன வரணும்? இஸ் வரக்கூடாது, அதுக்கு பதிலா ஆர் வரும். ஓகேயா? நோட் பண்ணி இவ்வளவுதான். இந்த ரெண்டு கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா ஈஸி. ரூல் நம்பர் எயிட். ஓகேங்களா? Rule number eight. இப்ப நம்ம நேற்று first first person, second person, third பர்சன்லாம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பர்சன்லாம் யார் யார்? ஐ, வி. ஓகேங்களா? செகண்ட் பர்சன், தேர்ட் பர்சன்ல. ஓகேங்களா? இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்துச்சுன்னா நம்ம டைரக்டா போட்டுக்கலாம். அதே இது இவங்க ஆப்ஜெக்டா வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டா என்ன, ஆப்ஜெக்டா என்ன? நவுன் வந்து சொல்லுடைய முதலில் வந்தா அது சப்ஜெக்ட். ஓகேங்களா? அதே நவுன் சொல்லோட இடை கடைசியில வந்துச்சுன்னா ஆப்ஜெக்ட். இப்ப நான் சொல்றேன், I beat him இல்ல ஐ I beat him. இதுல எதுங்க ரைட்?
Second
second one ஏன் என்ன? நான் அவனை அடித்தேன், முதல் சென்டென்ஸ்க்கு மீனிங். ஓகேங்களா? ரெண்டாவது சென்டென்ஸுக்கு நான் அவனை அடித்தேன் தான் ரெண்டாவது சென்டென்ஸுக்கு மீனிங். ஓகேவா? ஏன் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸுக்கு தப்பு, ரெண்டாவது சென்டென்ஸ் ரைட்? அதான் மட்டும் சொல்லுங்க.
சார், he வந்து ஆப்ஜெக்ட் வந்துட்டா
ஆ ஆ அதாவது சொல்லுடைய முதல்ல வர்றதுதான் வந்துட்டு சப்ஜெக்டிவ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே எழுத்து சொல்லுடைய கடைசியில வந்துச்சுன்னா அதான் ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. இந்த இது ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கா, அதனால இது வந்து என்னது? சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஐ அப்படிங்கிறது ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கறனால அது சப்ஜெக்ட். இதே ஐ வந்துட்டு முடிகிற இடத்துல இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்க? ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆப்ஜெக்ட் கேஸ் வந்து நம்ம எப்படி எழுதணும்? மீன் எழுதணும். இங்க ஹி அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை எப்படி எழுதணும்? ஹிம்னு எழுதணும். ஓகேயா? இது ஃபுல்லா என்ன கேஸ்? Subjective case. இது அப்படியே நம்ம எப்படி மாத்த போறோம்? ஆப்ஜெக்டிவ் கேஸா மாத்த போறோம். இப்ப ஐ எப்படி மாறும்? We us. யூனா யூ தான், அதுல எதுவும் மாற்றம் கருத்து இல்ல. ஹீனா ஹிம், சீனா ஹர், இட்னா it, Dena them. ஓகேயா? இவ்வளவுதான். இது ஃபுல்லா என்ன கேஸ்? சப்ஜெக்டிவ் கேஸ்னு சொல்லுவாங்க. இத ஆப்ஜெக்டிவ் கேஸ்னு சொல்லுவாங்க. ஓகேயா? இத சப்ஜெக்டிவ் கேஸ்னு சொல்லுவாங்க, இத ஆப்ஜெக்டிவ் கேஸ் சொல்லுவாங்க. ஓகே, இதுல எதுவும் டவுட் இருக்கா? அதாவது ஐ வந்துட்டு சொல்லோட முதல்ல வந்தா நான் அப்படிங்கிறதுக்கு ஐயை யூஸ் பண்ணுவோம். அதே சொல்லுக்கு கடைசியில வந்துச்சுன்னா அதே நானுக்கு எதை யூஸ் பண்ணணும்? மீயை தான் யூஸ் பண்ணணும். ஓகேயா? அதனாலதான் நீங்க வந்துட்டு ஐ பீட் மீன்னு எழுதிருக்கோம், நான் அவனை அடித்தேன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஹி அப்படிங்கிறது சப்ஜெக்டிவ் கேஸ். அதாவது சொல்லோட முதல்ல இருந்தா தான் he use பண்ணணும். ஆனா இங்க வந்து சொல்லுடைய கடைசியில வந்து அதனால என்னதான் யூஸ் பண்ணணும்? ஹிம் தான் யூஸ் பண்ணணும். ஓகேயா? ஹிம் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாம். இப்ப சப்ஜெக்டிவ் கேஸ் எது, ஆப்ஜெக்டிவ் கேஸ் எதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேயா? இப்ப ஓகே, ரெண்டையும் பாருங்க. ரெண்டுல எது தவறு எது சரி அதை மட்டும் சொல்லணும்.
Second second correct, first
second இது கரெக்டா? ஓகே, ஆனா ஃபர்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட் இது தவறா?
ஃபர்ஸ்டா செகண்டா? கரெக்டா சொல்லுங்க. நான் சொல்றேன் செகண்ட் தப்பு, ஃபர்ஸ்ட் ரைட்னு சொல்றேன். நான் சொல்றேன் செகண்ட் தப்பு, ஃபர்ஸ்ட் இது ரைட்னு சொல்றேன். இது எப்படி தெரியுமா? அதாவது ஹி அப்படிங்கிறது என்னது? சப்ஜெக்டிவ் கேஸா ஆப்ஜெக்டிவ் கேஸா? சப்ஜெக்டிவ் கேஸ். ஓகேங்களா? இங்க மீ அப்படிங்கிறது என்னது? Objective case. இது சப்ஜெக்டிவ் கேஸ், இது ஆப்ஜெக்டிவ் கேஸ். ஓகேங்களா? இது வந்துட்டு எங்க முடியுது? சொல்லோடைய கடைசியில வந்தா நம்ம என்னதான் சொன்னோம்? ஆப்ஜெக்டிவ் கேஸ்ல தான் முடியும். ஆனா இங்க ஹீன்னு வந்துருக்கு. இதை ஏன் ரைட்னு சொல்றோம் தெரியுமா? அதாவது லாஸ்ட் லெட்டர் கம்பேரிட்டிவ்ல இருக்குல்ல, தென் இல்லைன்னா அஸ். ஓகேங்களா? இதுதான் ரூல் எயிட். ஓகேங்களா? தென் இல்லைன்னா அஸ், இந்த மாதிரி வார்த்தைகள் ஏதாவது ஒன்று ரெண்டு பேரை கம்பேர் பண்ற மாதிரி வந்துச்சுன்னா தென்னு இல்லைன்னா அஸ், இது மாதிரி இரண்டு வார்த்தைகள் ஏதாவது இரண்டு பொருட்களை கம்பேர் பண்ற மாதிரி வந்துச்சுன்னா இங்கே அதுக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு பாருங்க. தென்னுக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட் இருக்கு? She. She she அப்படிங்கிறது என்ன கேஸ்? சப்ஜெக்டிவ் கேஸா ஆப்ஜெக்டிவ் கேஸா? Subjective case. அப்பனா தென்னுக்கு அப்புறம் வர்றதும் என்ன கேஸ்ல தான் இருக்கணும்? சப்ஜெக்டிவ் கேஸ்ல தான் இருக்கணும். ஓகேவா? தென் அஸ்க்கு மட்டும் இது, அதாவது தென் மற்றும் அஸ் ஆனது இரண்டு பேரை கம்பேர் பண்றப்ப, ஓகேங்களா, ரெண்டு பேரை கம்பேர் பண்ற மாதிரி வந்துச்சுன்னா தென்னுக்கு முன்னாடி அது என்ன கேஸ்ல இருக்குன்னு பார்க்கணும். சப்ஜெக்டிவ் கேஸா ஆப்ஜெக்டிவ் கேஸா பார்க்கணும். அதே தான் வந்துட்டு என்ன பண்ணும்? தென்னுக்கு அப்புறமும் அதே கேஸ்ல தான் இருக்கணும். ரெண்டு இதை கம்பேர் பண்றப்ப இதுவும் சப்ஜெக்டிவ் கேஸா இருந்தா இதுவும் சப்ஜெக்டிவ் கேஸா தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இங்க ஷி இருக்கு, இங்க என்ன வரும்? தென்னு. இங்க வந்து அஸ் இருக்கா? அஸ்க்கு முன்னாடி என்னதான் சப்ஜெக்டா இருக்கு? ஷி தான் இருக்கு. அது சப்ஜெக்டிவ் கேஸா ஆப்ஜெக்டிவ் கேஸா? Subjective case. அப்படின்னா அஸ்க்கு அப்புறம் என்னதான் இருக்கணும்? சப்ஜெக்டிவ் கேஸா இருக்கும். அப்படின்னா இங்க ஐ, மீக்கு பதிலா என்ன வரும்? ஐ வரும். ஓகேங்களா? மீ தவறு, ஐ. ஓகேவா? என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? ஓகே.